Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு march மாத ராசி பலன். இந்த march மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரகங்கள் அற்புதமாக வேலை செய்யறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா உங்களுக்கு சில நன்மைகள், சில சங்கடங்கள், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பாக்யாதிபதியும் விரையாதிபதியுமான புத பகவான் பகைருண ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துல இருக்க கொஞ்சம் பரபரப்பாக இருக்கீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வேலை பரபரப்பாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்கீங்க. ஏகப்பட்ட குழப்பங்கள், அது நடுவில் நீங்கள் வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக இருக்கா. ஏன்னா ஹோம்ஒர்க் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட ஹோம்ஒர்க் ஒவ்வொரு மிஸ்ஸும் கொடுக்குறாங்க. நீங்கள் உட்காந்து எல்லாத்தையும் எழுதுகிற மாதிரி இருக்குது, படிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த குழந்தைகளுக்கு. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் வக்ரகதியில பஞ்சமஸ்தானத்துக்கு கொஞ்சம் வர்றார். பஞ்சமஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே வக்ரத்துல வந்தாலும் ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் இருக்கும், குழப்பங்கள் விலகும். அடுத்தபடியாக தந்தையார், தந்தை வழி உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பா, அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக மூன்று ஆறு குடை அதிபதி குரு பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாருமே துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருமே கொஞ்சம் அதுமாதிரி வாகன பயணங்களில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ச முயற்சி ஸ்தானத்து அதிபதியும் அவர் தான், பகிர்வுண ரோகாதிபதியும் அப்படி தான். அதனால் உத்தியோகத்துலையும் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். ஏன் சக ஊழியர்களே சக நண்பர்களே உங்கள் கூட அனாவசியமாக தண்டைக்கெல்லாம் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணி அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மீனாக போயிட்டே இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. பேசுகிற வார்த்தைகள் கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும், அது மாதிரி உஷ்ணமாக வரும் குடும்பத்துலேயும் சரி. அப்போ கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகளில், சரியா? அதேமாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் வரணும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் விழுது எதிர்பாராத சில செலவுகள், மருத்துவ செலவுகளாக இருக்கலாம், இல்லை சுப செலவுகளாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி செலவுகள் வரலாம். அதே சமயம் அவரே வந்து ஏழாம் பறவை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அதனால ஓரளவுக்கு இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான வருமானமும் உங்களுக்கு வந்து சேரும். சில பேருக்கு சந்தோஷத்துக்கு மட்டும் குறைவே இல்லை. அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகஸ்தானம் குரு பார்த்தாலே ரொம்ப விசேஷம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் தெளிவில் அப்படியே போயிட்டு இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் முகத்தை ஜே தேஜஸாக வச்சுக்கிறீங்க பாருங்க, அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்படியே இருங்க, சரியா? அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் பகிர்வன ரோகஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுடன் இணைந்து இது பண்றார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், ஏன்னா பிரம்மாண்டமான சில வேலைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதனால கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் உச்சம் ஆறாம் இடம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு. இடமாற்றம், இடமாற்றம்னா எப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைச்சி ஒரு இடமாற்றம் நல்ல ஒரு இதால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அஷ்டமாதிபதி உச்சமடைகிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அடுத்தபடியாக இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியுமான செவ்வாய். இந்த செவ்வாய் உங்களுக்கு யாருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. இவர் எங்க இருக்காருன்னா பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துல. ஒன்பது பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசம் கொஞ்சம் அப்படியே டென்ஷன்ல இருந்தீங்க. அதெல்லாம் இப்போ வேலைக்கு ஓரளவுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அதை அப்படியே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கார் செவ்வாய் பகவான். தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. உடன் பிறந்தவர்கள், அதுவும் மூத்த உடன் பிறப்புகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருக்காங்க. அதுவே உங்களுக்கு பெரிய நன்மை. அடுத்தபடியாக வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறது உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக லாபாதிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அதுவும் யாரோட நாலு ஐந்து கொடை அதிபதி சனீஸ்வர பகவானோட சேர்ந்து இருக்கார். சுகாதிபதி பஞ்சமாதிபதி இந்த சனீஸ்வர பகவான் அவரோட சேர்ந்துட்டு குமாரம் அடிச்சுட்டு இருக்கார். அதனால உங்களுக்கு என்னென்னா லாபங்கள் வர்றதெல்லாம் கொஞ்சம் அப்படி டைட்டாக இருக்கு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள் வருது. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருக்கீங்க. என்ன ஏன்னா சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது சில நேரங்களில் குழப்பம் கொடுக்கும். ஓரளவுக்கு குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷமும் கொடுக்கும். ஒன்றும் பெரிய அளவில் பாதகம் இல்லை. ஆனால் சனீஸ்வர பகவான் வந்து அந்த அளவுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுத்துட்டு இருக்கார். அர்த்தாஷ்டம சனி விலகி ஓரளவுக்கு உங்களுக்கு பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பகைருண ரோகஸ்தானத்தில் வந்துடுறார். ஐந்தாம் இடத்தை விட்டு ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானங்கள். இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இந்த எல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இவர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இது விசேஷம். ஆனால் யாரோட இருக்கார்? சுக்கிர பகவானோட இருக்கிறது பரவாயில்ல, ஆனால் ராகுவுடன் சேர்கிறார். அதனால உத்தியோகத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவான ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேன்மையான ஒரு இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் எல்லா விஷயத்துலையும் உங்களோட கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக வேணும். கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனும் அங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவான் பகைரன் ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இருக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் தெளிவாக சிந்தனையோட ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். அடுத்தபடியாக குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. இந்த பரிவர்த்தனை யோகம் எப்படின்னா, இந்த குருவோட வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கார் மீனராசி. அதே மாதிரி இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சுக்கிர பகவானோட வீட்டில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பரிவர்த்தனை யோகம். எப்படின்னா குருவால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகள் சுக்கிர பகவான் வழங்குவார், சுக்கிர பகவானால் நடக்கக்கூடிய ஒரு நன்மைகளை குரு பகவான் வழங்குவார். ஆக ஓரளவுக்கு இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற குரு வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக உங்களுக்கு சில நன்மைகளை செய்வார், இன்டைரக்டாக செய்வார். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும், சரியா? ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம், இன்டைரக்டாக செய்வார். அந்த இன்டைரக்டாக செய்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் கேது. விரயஸ்தானத்தில் கேதுனாலே ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள்லாம் ஓரளவுக்கு செலவுகளை கொடுக்கும். படிக்கிற குழந்தைகள் இல்லை மேல் படிப்புக்காக இல்லைன்னா உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு குழந்தைகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே சூரிய பகவானை அப்படியே கிழக்க நோக்கி நின்று ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. உங்களை நீங்களே ஒரு சுற்றிட்டு அந்த பிரதட்சணம் பண்ணிட்டு சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வணங்க. அதுவும் எப்படி குரு பகவான் காயத்ரி வியாழக்கிழமை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் காயத்ரி சொல்லி எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். மனதில் இருக்கும் கவலைகள் அருமையாக குறையும், மிக அருமையாக குறையும். சரியா? அதே மாதிரி சனி பகவான் காயத்ரி என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க்கையே போற்றி. ஓம் ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க்கையே போற்றி. இதை சொல்லிகிட்டே வாங்க. எவ்வளோ தடவை சொல்லணும்னு கேட்குறீங்களா? நூற்றி எட்டு தடவை சொல்லுங்களேன். முடியலையா? இருபத்தேழு தடவை சொல்லுங்க. அதுவும் முடியலையா சுவாமி? ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. இதுக்கு மேலே தான் எக்ஸ்கியூஸ் கேட்கக்கூடாது, சரியா? ஓகே, நூற்றி எட்டு, இருபத்தி ஏழு அல்லது பதினொன்று கண்டிப்பாக தினந்தோறும் சொல்லுங்கள். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் கண்டிப்பாக குறையும். ஒரு பிற ஒரு சில நன்மைகள் அருமையாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு March மாதம் அற்புதமான ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை அருமையாக வாரி வழங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.